வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். எம்ஜிஆர் பற்றிய திரைப்பட வரலாறு தொடர்கின்றது. எம்ஜிஆர் நடித்து பதினேழாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் திரைக்கு வந்த படம் அபிமன்யு. ராஜகுமாரியை தயாரித்த அதே கூட்டணியால் தயாரிக்கப்பட்ட படம். எம் சோமசுந்தரம் ஏ காசிலிங்கத்துடன் கூட்டாக நெறிப்படுத்திய இப்படத்தின் திரைக்கதை வசனத்தையும் எழுதியவர் ஏ எஸ் ஏ சாமியே தான். மகாபாரத போரில் அர்ஜுனன் சுபத்ராவின் மகனான அபிமன்யுவின் பங்களிப்பையும் பலராமனின் மகளான வத்சலாவுடனான அவனது காதலையும் மையப்படுத்திய கதைதான் அபிமன்யு. மேடை நாடக நடிகராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் P U Chinnappa T R Rajakumari நடித்த கே சுப்பிரமணியத்தின் விகட யோகியில் அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எழுத்தாளர் பி எஸ் ராமையா எழுதி நெறிப்படுத்திய தன அமராவதியில் கதாநாயகனாக நடித்த எஸ் எம் குமரேசன் தான் படத்தில் நாயகன் அபிமன்யு. நாயகி வத்சலா you are Jeevarathinam. தனது குரல் வளத்தினாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தனது பத்தாவது வயதில் மாடர்ன் தியேட்டர்ஸ் சதி அனுசூயா திரைப்படம் மூலம் கால் பதித்து மாடர்ன் தியேட்டர்ஸ் ஒப்பந்த நடிகையாகி தொடர்ந்து அவர்கள் படங்களில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பக்த கௌரி மூலம் புகழின் உச்சம் தொட்டவர் you are Jeevarathinam. குமரேசனை பொறுத்தமட்டில் பாடல்களில் அவருக்கும் பின்னணி குரல்தான். அவருக்காக திருச்சி லோகநாதன் பின்னணி பாடுகின்றார். அவர் பாடிய புது வசந்தமாமே பாடல் மிக பிரபல்யமாகி பட்டி தொட்டிகளெங்கும் முழங்கியது. படத்தில் அப்பாடல் திருச்சி லோகநாதனின் குரலில் ஒரு முறையும் you are ஜீவரத்னத்துடனான இரு குரல் இசையாக இரு தடவைகளும் என மும்முறை ஒலிக்கின்றது. அப்பாடலுக்கான இசை எஸ் எம் சுப்பையா நாயுடு என கூறப்பட்டாலும் இசையமைப்பாளர் சி ஆர் சுப்பராமனின் கீழ் ஆபீஸ் பாயாக பணியாற்றிய பதினைந்து வயது இளைஞரான எம் எஸ் விஸ்வநாதனே அம்மட்டிற்கு சொந்தக்காரர் என பின்னர் உரிமை கொண்டாடப்பட்டது. பாபநாசம் சிவன், டி கே சுந்தரவாத்தியார், பூமி பாலகதாஸ் என மூவரும் பாடல்களை புனைய எஸ் எம் சுப்பையா நாயுடுவுடன் சி ஆர் சுப்பராமனும் இசையமைத்த படம் அபிமன்யு. படத்தின் உரையாடலை எழுதியவர் என எஸ் ஏ சாமியின் பெயர் குறிப்பிடப்பட்டாலும் அவருக்கு உதவியாளராக சேர்ந்து கொண்ட தானே அப்படத்தின் வசனங்களை எழுதியதாகவும் ஆயினும் தமது பெயர் பின்னர் இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டதாகவும் நெஞ்சுக்கு நீதி எனும் கட்டுரை தொடரில் குறிப்பிட்டு குறைப்பட்டிருந்தார் ஓர் இளைஞர். ஆமாம், முத்துவேல் கருணாநிதி எனும் கலைஞர் முக்காவேதான் அவர். அதுகால வரை எடிட்டராக இருந்து வந்த ஏ காசிலிங்கம் முதன் முதலாக நெறியாள்கை செய்ய களமிறங்கிய படம் அபிமன்யு. நாயகனாக முதலில் ஒப்பந்தமானவர் இலட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர். இரு வாரங்களில் அவர் நீக்கப்பட்டு எஸ் எம் குமரேசனுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. தயாரிப்பாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக எஸ் எஸ் ஆர் உதார் விட்டாலும் அவ்வாறு ஏதும் நடைபெற்றதாக தெரியவில்லை. எம்ஜிஆரை நாயகனாக போடலாமே என்று ஏனோ காசிலிங்கத்திற்கு அப்போது தோற்றவில்லை. பின்னர் மருதநாட்டு இளவரசி, நாம் அரசலங்குமரி, கலையரசி, காஞ்சி தலைவன் என பல படங்களை எம்ஜிஆரை வைத்து இயக்கியவர் காசிலிங்கம். வசனம் பேசவும் வாட்சண்டை போடவும் மட்டுமே அவரால் இயலும் என ஒரு தவறான கணிப்பை அவர் பற்றி கொண்டிருந்தார். எம்ஜிஆரின் பெயர் டைட்டிலில் நாலாம் இடத்தில் தான் வருகின்றது. பின்பாதியில் அழுகையுடனும் ஆக்ரோஷமாகவும் வசனம் பேசவும் சண்டை போடவும் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு இருந்தும் அதை அவர் சிறப்பாகவே செய்திருந்தும் நாயகனின் தந்தையாக அவரை நாற்பத்தி எட்டில் காஸ்ட் பண்ணிய காசிலிங்கம் முப்பது ஆண்டுகளின் பின்னரும் எழுபத்தி எட்டிலும் கூட அவர் நாயகனாக வலம் வருவார் என கனவும் கண்டிருக்க மாட்டார். போர்க்களத்தில் இறந்து போய்விட்ட மகனை மடியில் வைத்து எம்ஜிஆர் வசனம் பேசுவதான காட்சியில் அவர் தலையில் அணிந்திருந்த கனமான உலோக வார்ப்படத்தில் செய்யப்பட்டிருந்த கிரீடம் கழன்று மகனாக நடித்த குமரேசனின் முகத்தில் விழுந்து காயம் ஏற்பட்டு படப்பிடிப்பும் தடைப்பட்டு விட்டதாகவும் அது எம்ஜிஆரின் மனதை மிகவும் பாதித்து விட்டதாகவும் அதனால் குணமாகும் வரை மருத்துவமனையில் எம்ஜிஆர் தனது தந்தையின் அருகிலிருந்து கவனித்ததாகவும் குமரேசனின் மகன் பின்னர் ஒருபோது குறிப்பிட்டிருந்தார். நாடக உலகிலிருந்து திரைக்கு வந்து பின்னாளில் முன்னணிக்கு வந்த Narasimha Bharathi, S V Subbaiah, M N Nambiar, T Balasubramaniam, M K Mustafa, S A Natarajan, Pulimuttai Ramasamy, M G Chakrapani என ஒரு நடிகர் பட்டாளமே இந்த அபிமன்யுவில் களமிறங்கி இருந்தது. காசிப்பண்ணில் பார்வதியாக எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்த எம் ஆர் சந்தான லட்சுமியை இதிலும் அர்ஜுனனின் மனைவி சுபத்திரையாக இணை சேர்ந்திருந்தார். நாற்பத்தி ஆறில் விஜயலட்சுமி மூலம் அறிமுகமான எஸ் வி சுப்பையா ஜூபிட்டரின் கஞ்சனை தொடர்ந்து இதிலும் சகுனியாக வந்து தனது அற்புதமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருந்தார். முப்பத்தி ஐந்தில் மாய பஜார் என்றும் முப்பத்தி ஆறில் வீர அபிமன்யு என்றும் தமிழில் ஏற்கனவே வெளியான அபிமன்யு கதை பின்னர் ஐம்பத்தி ஏழில் விஜயா வாகினி தமிழ் தெலுங்கு சமகால தயாரிப்பாக ஜெமினி கணேசன் தமிழிலும் நாகேஸ்வர ராவ் தெலுங்கிலும் நாயகர்களாக நடிக்க மாயாபசார் எனவும் அறுபத்தி ஐந்தில் ஏ வி எம் ராஜன் நடிப்பில் வீர அபிமன்யு எனவும் மீண்டும் மீண்டும் பல தடவைகள் திரையுலக படையெடுப்பு நடாத்தியுள்ளது. நாற்பத்தி எட்டில் வெளியான அபிமன்யுவில் அசட்டு லக்கணகுமாரனாக நகைச்சுவை வேடமேற்ற எம் என் நம்பியார் ஐம்பத்தி ஏழு மாயாபசாரில் சகுனியாக ப்ரமோஷன் பெற்றிருந்தார். அதில் லக்கணகுமாரனாக வந்தவர் டணால் தங்கவேலு. துரியோதனாக இதில் நடித்த டி பாலசுப்ரமணியம் ஐம்பத்தி ஏழு மாயாபசாரில் பலராமனாக மறு அவதாரம் எடுத்திருந்தார். நாற்பத்தி ஏழில் ஜூபிட்டரின் கஞ்சனில் அறிமுகமான எம் கே முஸ்தபாவுக்கு இது இரண்டாவது படம். நாற்பத்தி ஏழில் இருந்து எண்பத்தி நான்கு வரை சுமார் நாற்பது ஆண்டு காலம் தமிழ் திரையில் பல்வேறு பாத்திரங்களில் பரிமளித்தாலும் எம்ஜிஆருடன் மட்டும் சுமார் பத்து பதினோரு படங்களில் நடித்திருந்தாலும் கதாநாயகனாகும் வாய்ப்பு கிட்டாத ஒரு நல்ல நடிகர் எம் கே முஸ்தபா. இதில் கர்ணனாக உதார குணம் காட்டியவர் அறுபத்தி ஐந்தில் துரோணாச்சாரியாராக சிறப்பு பெற்றார். பதினைந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பக்தமீராவில் வை வி ராவால் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் நாற்பத்தி ஏழில் வெளியான ஜூபிட்டரின் கஞ்சன் தான் நரசிம்ம பாரதியையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அவர் நடித்த படங்களோ ஒரு இருபது மட்டில்தான். அதில் நாயகனாக பாதி படங்கள். பொன்முடி அவரை முதன்மை நாயகனாக்கியது. எம்ஜிஆருடன் அபிமன்யு என் தங்கை எனவும், சிவாஜியுடன் திரும்பிப்பார் சம்பூர்ண ராமாயணம் எனவும் உபபாத்திரங்களில் நடித்த அவர் அறுபத்தி இரண்டில் நடித்த மகாவீர பீமனின் பின் திரை நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு மீண்டும் நாடக நடிகனாக தனது பாரதி நாடக மன்றத்துடன் ஐக்கியமாகிவிட்டார். இந்த அபிமன்யுவில் அவர்தான் மாயக்கண்ணனாக வந்தவர். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் தண்டனை பெற்ற எம் கே தியாகராஜ பாகவதர் முப்பது மாத சிறைவாசத்தின் பின் அவரது சட்டத்தரணியான எத்திராஜின் சாமர்த்தியத்தால் ஒருவாறாக சிறை மீண்டார். சிறை புகுமுன் பன்னிரு படங்களில் ஒப்பந்தமாகி இருந்த அவரை எந்த தயாரிப்பாளரும் விரும்பி அணுகவில்லை. ஏற்கனவே தமது நடிப்பில் உருவான சத்தியசீலனையும் திருநீலகண்டனையும் தயாரித்தவரான பாகவதர் மீண்டும் தாமே சொந்த தயாரிப்பில் இறங்கிவிட்டார். எஸ் ஆர் கிருஷ்ண ஐயங்காரின் ராஜாராணி கற்பனை கதையொன்றை வாங்கி புதுமை பித்தனும் நாஞ்சில் டி என் ராஜப்பாவும் உரையாடலை எழுத, ராஜா சந்திரசேகரின் திரைக்கதை நெறியாள்கையில் ராஜமுக்தி என்ற பெயரில் தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபரில் வெளியிட்டும் விட்டார் எம் கே டி. நீதி வலுவா நெறிமுறையில் தனது நாட்டை ஆளும் மன்னன் ராஜேந்திரவர்மன், மனைவி அரசி மிருணாளினி, அவன் மீது பகைமை பாராட்டும் அயல் நாட்டரசன் மகேந்திரவர்மன், அரசனை தனது வலையில் வீழ்த்த நினைக்கும் மந்திரியின் மகள் கன்னிகா, இவர்களை சுற்றிச் சுழலும் ஒரு கற்பனை கதைதான் ராஜமுக்தி. எம்ஜிஆர் நடித்து வெளியான பதினெட்டாவது படம். ராஜேந்திரவர்மனாக தியாகராஜ பாகவதரும் அவரின் மனைவியாக வி என் ஜானகியும், எதிரி நாட்டரசன் மகேந்திரவர்மனாக எம்ஜிஆரும், மந்திரியின் மகளாக பி பானுமதியும் பிரதான பாத்திரங்கள் ஏற்க, மந்திரியாக எம் ஜி சக்கரபாணியும் மற்றும் Sirukalathur Sama, P S Veerappa, M R சாமிநாதனுடன் நகைச்சுவை ஜோடியாக பி ஜி வெங்கடேசனும் சி டி ராஜகாந்தமும் துணை பாத்திரங்கள் ஏற்ற திரைப்படம். ஆலந்தூர் சுப்பிரமணியத்தின் மேற்பார்வையில் பாபநாசம் சிவனின் பாடல்களுக்கு கர்நாடக மெட்டுக்களில் சி ஆர் சுப்ராமன் இசையமைத்திருந்தார். எம் எல் வசந்தகுமாரி முதன் முதலாக பின்னணி பாடிய படம் ராஜமுக்தி தான். இங்கும் அங்கும் எங்கும் இன்பமே என்றே மத்தியமாவதியிலும் என்ன ஆனந்தம் என சிம்மேந்திர மத்தியம ராகத்திலுமாக ஏழிசை வல்லவர் எம் கே தியாகராஜ பாகவதருடன் இரு பாடல்களையும், வி பானுமதியுடன் சந்தோஷமாய் என்பர் வருவாரடி எனும் பாடலையும், தனித்து ஆராரோ நீ யாரோ எனும் யமன் கல்யாணி ராக பாடலையும், குலக்குடி தழைக்க எனும் ராமக்ரியா ராகப் பாடலையும் வி என் ஜானகிக்காக பின்னணியில் பாடி திரை இசை உலகில் பீடுறக் கால்பதித்தார் எம் எல் வி. தியாகராஜ பாகவதரும் தனது கணீர் குரலில் பானுமதியுடன் ஒன்றும் தனித்து வேறைந்து பாடல்களும் பாடி முத்திரை பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தெலுங்கு திரையுலகில் கால் பதித்து விட்ட பானுமதிக்கு தமிழில் முதற்படம் ராஜமுக்தி தான். அதிலும் கூட அவரது அறிமுகம் நாயகனை மயக்க முனையும் வில்லி வேடத்தில் தான். இரண்டரை மாதங்கள் சிறை வாழ்வை கழிக்க நேர்ந்த தமிழக தலைநகரில் படப்பிடிப்பை நடத்த விரும்பாத பாகவதர் புனேயில் உள்ள பிரபாத் ஸ்டுடியோவிலேயே படப்பிடிப்பை வைத்துக் கொண்டார். பிரபல எழுத்தாளர் சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் படத்திற்கான வசனத்தை எழுத அமர்த்தப்பட்டார். அவரது கதை வசனத்தில் உருவான காமவல்லி எனும் திரைப்படம் அதே நாற்பத்தி எட்டு மார்ச்சில் தான் திரைக்கு வந்திருந்தது. சினிமா துறையையும் ஒரு கை பார்த்து விடலாம் என கருதி பர்வதகுமாரி புரொடக்ஷன்ஸ் எனும் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து குற்றால குறவஞ்சியை வசந்தவல்லி என்ற பெயரில் எழுதி தயாரித்துக் கொண்டிருந்த புதுமை பித்தன் ராஜமுக்தி பட எழுத்து வேலைக்காக புனே சென்று தங்க நேரிட்டது. அப்போது அவர் தனது மனைவி கண்மணி கமலாவுக்கு எழுதிய கடிதங்களில் வளமான தமது எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை விதைத்திருந்தார். ஆனால் எனும் சயரோக வடிவில் காலன் அவருக்காக அங்கு காத்திருந்ததை அவர் அறியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் முப்பதில் அவரது நாற்பத்தி இரண்டாவது வயதில் ராஜமுக்தி திரைக்கு வர முன்னரே அவர் இன்னுயிரை காலன் கவர்ந்து விட்டான். ராஜமுக்தி அவருக்கு மட்டும் முக்தி அளித்து விட்டது. சிறப்பான உரையாடல், நல்ல நடிகர்கள், திறமையான இயக்குனர், காதுக்கினிய கானாமிர்த பாடல்கள் என எத்தனையோ சிறப்பம்சங்கள் இருந்து ராஜமுக்தியால் வெற்றி பெற முடியவில்லை. பாகவதரை கடவுளுக்கு அடுத்தபடியாக உயர்பிடத்தில் ஏற்றி வைத்து கொண்டாடிய ரசிகர்களுக்கு அவரை மன்னித்து மீண்டும் அங்கீகரிக்க மனம் ஒப்பவில்லை. ராஜமுக்தி வெளியான அதே ஆண்டு அதே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் இணை கதாநாயகனாக டி எஸ் பாலையாவுடன் நடித்த அவரின் பத்தொன்பதாவது படமான மோகினி வெளியானது. ராஜகுமாரியையும் அபிமன்யுவையும் தயாரித்த அதே ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பு தான் மோகினியும். படத்தின் திரைக்கதைக்கு சொந்தக்காரர் ஏ எஸ் ஏ சாமி. வசனத்தை எழுதியவர் எஸ் டி சுந்தரம். படத்தை இயக்கியவர் லங்கா சத்யம். மோகினி வெளியான அதே நாற்பத்தி எட்டில் மாதுரி தேவி இரட்டை வேடமேற்ற லக்ஷ்மி விஜயத்தையும் டி எஸ் பாலையா நாயகன் விக்ரமாதித்தனாக நடித்த சண்பகவல்லி திரைப்படத்தையும் இயக்கிய தெலுங்கு நடிகரும் இயக்குனருமானவர் லங்கா சத்யம். பறக்கும் குதிரையை மையப்படுத்திய ஒரு ராஜாராணி கால கதை. மீண்டும் ராஜகுமாரியின் அடிச்சுவட்டில் ஆயிரத்தொரு இரவுகளில் இருந்து மந்திர குதிரையையும் ஷேக்ஸ்பியரின் the two gentlemen of Verona நாடகத்தையும் கலந்து உருவாக்கப்பட்ட கதை. படத்திற்கு முப்பதுகளில் வைப்பது போல் மோகினி அல்லது பறக்கும் குதிரை என பெயர் வைத்திருந்தால் கூடுதல் பொருத்தமாக இருந்திருக்கும். ராஜகுமாரியில் வருவது போலவே ஒரு அசட்டு அரசன், அவருக்கு ஒரு அழகிய மகள், அவளை விரும்பும் ஒரு சாதாரண போர் வீரன். அதில் ராஜகுமாரியை கவர நினைக்கும் மந்திரவாதியைப் போலவே இதிலும் ஒரு மாயாஜாலக்காரன்.
அதில் பறக்கும் தட்டில் பறந்து சென்று எம்ஜிஆர் கன்னித்தீவை அடைவது போல இதில் பாலையா குதிரையில் பறந்து சென்று ஒரு கன்னித்தீவை அடைந்து அவ்விடத்து இளவரசி மாதுர் தேவியைக் கண்டு காதல் கொள்கின்றார். கதையில் ஒன்றுக்கு இரண்டு நாயகர்கள் எம்ஜிஆரும் பாலையாவும். அவர்களுக்கு இரு காதலிகள் வி என் ஜானகியும் மாதுர் தேவியும். மாயாஜாலக்காரன் ஆர் பாலசுப்ரமணியம், அவரது அடியாள் நம்பியார். வேற்று நாடொன்றின் அரசன் எஸ் ஏ நடராஜன், கள்வர் கூட்டத் தலைவன் எம் கே முஸ்தபா, அடிமை வியாபாரி எம் ஆர் சந்தானம். இவர்களால் அக்காதலர்களுக்கு ஏற்படும் இன்னல்களும் அவற்றிற்கெதிரான அவர்களின் போராட்டங்களும் என நீளும் கதை. அத்தியாயம் அத்தியாயமாக நீளும் தொடர்கதை போல நீளோ நீளென்று நீளுகின்ற ஒரு கதை. திரைக்கதாசிரியர் எழுதியதை வெட்டவோ குறைக்கவோ இயக்குனரும் துணியவில்லையோ என்னவோ, எடிட்டரும் கை வைக்கவில்லை. முற்பாதியில் ஆர் பாலசுப்ரமணியம் கண்களை உருட்டி மிரட்டி கர்ச்சித்து வில்லனாக அசத்துகின்றார். பின்பாதியில் எஸ் ஏ நடராஜன் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ் திரையில் காலூன்ற அத்திவாரமிட்டுக் கொள்கின்றார். நகைச்சுவை கலந்த வில்லனாக ரசிகர்களை கவர ஒரு சில நடிகர்களால் தான் முடியும். அந்த வகையில் பாலையாவுக்கு அடுத்தபடியாக நம்பியாரும் கால் பதித்து தனது கைவரிசையை காட்டியுள்ளார் இப்படத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சிறுவனாக டி ஆர் மகாலிங்கத்துடன் பிரகலாதாவில் தலை காட்டிய சாய்ராமின் முதற் படம் என்று மோகினியைத்தான் சொல்ல வேண்டும். தேடி பிடிக்க வேண்டிய தேவையில்லாமல் பீம்சிங் எனும் எஸ் ஏ நடராஜனின் மந்திரியாக வந்து முதற் படத்திலேயே நகைச்சுவையில் தனது முத்திரையை பதித்து தனது இருப்பை ஊர்ஜிதப்படுத்துகின்றார் சாய்ராம். அசப்பில் டி ஏ மதுரத்தை ஞாபகப்படுத்தும் எம் எஸ் எஸ் பாக்கியம் ஸ்ரீ ராமபாலகான நாடக சபா நடிகையாக இருந்து ஜூபிட்டரில் ஒப்பந்த நடிகையாக உள்ளீர்க்கப்பட்டவர். நாற்பத்தி ஆறில் ஜூபிட்டரின் வித்யாபதியில் நம்பியாரின் மனைவியாக நடித்தவர். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளில் ஜூபிட்டரின் பதினோரு படங்களில் நடித்தார். பெரும்பாலும் நம்பியாரின் ஜோடியாகவே வந்தார். டி ஏ மதுரத்தைப் போல சொந்த குரலில் பாடவும் வல்லவராக இருந்த அவர் இப்படத்திலும் ராஜாதி ராஜா மெச்சும் என ஒரு பாடலும் பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மன்மத விஜயம் படத்தில் ஒரு நடனக்காரியாக கால் பதித்த வி என் ஜானகிக்கு கே சுப்பிரமணியத்தின் இன்பசாகரன் படத்தில் நாயகியாகும் வாய்ப்பு கிட்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். ஆனால் இன்பசாகரன் முடிவுற்ற நிலையில் ஸ்டுடியோவில் ஏற்பட்ட தீ விபத்தில் கருகி சாம்பலாகி துன்பசாகரத்தில் மூழ்கடித்து விட்டது. கை கட்டியது வாய்க்கட்டாத நிலையானது. அதனால் தொடர்ந்து டான்சராக நாலைந்து படங்களில் தலை காட்டியவர் நாற்பத்தி ஆறில் தகட யோகத்தில் நாயகியானார். நாற்பத்தி ஏழில் தியாகி, சித்திரபகாவலி படங்களை தொடர்ந்து அவர் கதாநாயகியாக நடித்து நாற்பத்தி ஏழு டிசம்பரில் வெளியான ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி அவர் புகழை உச்சிக்கு உயர்த்தியது. ராஜமுக்தி, மோகினி, வேலைக்காரி, மருதநாட்டு இளவரசி, தேவகி, நாம் என மொத்தமாக ஒரு பத்து படங்களில் கதாநாயகியாகும் பாக்கியம் பெற்றார். அவற்றுள் மூன்று எம்ஜிஆருடன் நடித்தவை. ஒரு ஜிப்சி நடனக்காரியாக நாற்பத்தி எட்டில் ஜெமினியின் சந்திரலேகாவில் நடித்ததொன்றும் அவர் புகழுக்கு பெருமை சேர்க்கும் சங்கதி அல்ல. பாகவதரின் ராஜமுக்தியில் எம்ஜிஆருடன் நடித்த போதிலும் அதில் அவருக்கு எம்ஜிஆர் ஜோடி அல்ல. எம்ஜிஆரையும் வி என் ஜானகியையும் முதன் முதலாக இணைத்து வைத்ததே மோகினிதான். தனது பதினேழாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் முதன் முதலாக நடனமாடிய மன்மத விஜயத்தில் நடித்து அறிமுகமான கணபதி பட் எனும் நடிகரை காதலித்து மணந்தவர் வி என் ஜானகி. மோகினியில் ஜானகியின் கணவர் கணபதி பட்டும் கூட ஒரு சிறுவேடம் ஏற்றிருந்தார். அவரை பிரிந்து மகன் சுரேந்திரனுடன் வி என் ஜானகி எம்ஜிஆரை சரணடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மருதநாட்டு இளவரசியின் பின். ஆயினும் வி என் ஜானகியை எம்ஜிஆர் சட்டப்படி திருமணம் செய்து கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தான். ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணியில் முந்திவிட்ட வி என் ஜானகியை விட மாதுரி தேவிக்கு மோகினியில் நடிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். பாலையாவுடனான காதல் முன்பாதியிலும் எஸ் ஏ நடராஜனை ஏமாற்றுவதற்காக போடும் பைத்தியக்கார வேடம் பின்பாதியிலும் என அமர்க்களப்படுத்துகின்றார். பாலையாவின் பெயர் முதலிலும் எம்ஜிஆரின் பெயர் இரண்டாவதுமாக இடம்பெறுவதால் இப்படத்தின் நாயகன் பாலையாவே என தீர்மானித்து விட முடியாது. எம்ஜிஆரை விட பாலையா கூடுதலான காட்சிகளில் வந்தாலும் காதல் காட்சிகளிலும் சண்டை காட்சிகளிலும் எம்ஜிஆர் தன் பங்கை சிறப்பாக செய்து விடுகின்றார். எம்ஜிஆரின் சிபாரிசில் சின்னப்பா தேவர் இப்படத்திலும் கொள்ளைக்கார முஸ்தபாவின் அடியாளாக வந்து எம்ஜிஆரிடம் அடி வாங்குகின்றார். பழம்பெரும் நடிகர் நாட் அண்ணாஜி ராவ் புளிமூட்டை ராமசாமியின் அமைச்சராக வந்து ஆமாம் சாமி போடுகின்றார். அவ்வளவே. பட டைட்டிலில் கதாநாயகியரை விட நடனத்தாரைகள் லலிதா பத்மினியின் பெயர்கள் தனித்துவமாக கொட்டை எழுத்துக்களில் போடப்படுவதில் இருந்து அவர்களின் பிரபல்யம் புரிகின்றது. எஸ் எம் சுப்பையா நாயுடுவும் சி ஆர் சுப்புராமனும் இசையமைத்திருக்கும் இப்படத்தில் லலிதா பத்மினி சகோதரிகளின் நடனத்திற்காக பி லீலாவும் கே வி ஜானகியும் இணைந்து பாடும் ஆகா இவர் யாரடி பாடல் மட்டும் கர்நாடக இசையில் கானாமிர்தமாக செவி நுழையும் பாடல். அப்பாடலின் இசையமைப்பாளர் சி ஆர் சுப்புராமனை இசைமேதை ஜி ராமநாதன் வீடு தேடிச் சென்று உச்சி குளிர பாராட்டியதாக தெரிகின்றது. பாடல்களை பூமி பாலகதாசும் டி கே சுந்தரவாத்தியாரும் புனைந்துள்ளார்கள். ஏனைய பாடல்கள் ஏனோ சுகப்படவில்லை. படத்தில் டி எஸ் பாலையாவும் கூட ஒரு பாடலை பாடியுள்ளார். உண்மையா இது உண்மையா என்று பாடல் மூலம் தன்னையே அவர் கேட்டுக்கொள்கின்றார் போலும். ராஜகுமாரியில் எம்ஜிஆருக்கு கண்டசாலாவை பின்னணி பாட வைத்த சி ஆர் சுப்புராமன் இதிலும் ஒரு புதுமையை செய்திருக்கின்றார். வி என் ஜானகி உடனான எம்ஜிஆரின் வசந்த மாலை நேர பாடலில் டி வி ரத்னத்துடன் சேர்ந்து அவரே எம்ஜிஆருக்காக பின்னணி பாடியிருக்கின்றார். பறக்கும் குதிரை சம்பந்தமான தந்திர காட்சிகளை எடுப்பதற்கு பழம்பெரும் இயக்குனர் கே ராம்நாத் லங்கா சத்தியத்திற்கு இதில் துணை புரிந்தாலும் தனது பெயரை எவ்விதத்திலும் குறிப்பிட வேண்டாம் என அன்பு கட்டளை இட்டுவிட்டாராம் இயக்குனர் கே ராம்நாத். பாடி பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தும் ஒரு பரதேசி ரத்னகுமார். அவனைப் போலவே அனாதையான ஒரு பிச்சைக்காரியை சந்தித்து காதல் கொண்டு மணம் புரிகின்றார். இருவருமாக பாடி ஆடி பிச்சை எடுத்து மகிழ்வாக வாழும் நாளில் பார்வதி தேவி அருளால் சகல சம்பத்துக்களும் கிடைக்கப் பெற்று அவன் திடீர் குபேரனாகி விடுகின்றான். பணம் வந்தவுடன் அவன் குணம் மாறிவிடுகின்றது. அவன் உயர்விற்கு காரணமாயிருந்த மனைவியை மறந்தும் விடுகின்றான். அந்நாட்டு இளவரசியின் அழகில் மயங்கி அவளை அடைய நினைக்கின்றான். ரத்ன வியாபாரியாக அரண்மனையில் நுழையும் அவன் அரசனுக்கும் இளவரசிக்கும் நேரவிருந்த ஆபத்துக்களிலிருந்து அவர்களை காப்பாற்றி அவர்களின் அபிமானத்தையும் பெற்று விடுகின்றான். இளவரசியின் மனதை கவர்ந்து அவளுடன் உல்லாசமாக சல்லாபித்திருக்கும் வேளையில் தேவியால் அவனுக்கு கிடைக்கப்பெற்ற கணையாழி கழன்று நீர்ச்சுனையில் மறைந்துவிட மீண்டும் பிச்சாதிபதியாக அவன் கோலம் மாறிவிடுகின்றது. தளபதிகள் பலதேவனும் துர்ஜயனும் அரசனை தூண்டிவிட தன்னையும் இளவரசியான தனது மருமகளையும் ஏமாற்ற முனைந்த எத்தனென கூறி அரசன் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கின்றான். தாலி பிச்சை வேண்டி அரசனிடம் அவன் மனைவி திண்டனிட அவள் கழுத்தில் அணிந்திருந்த சங்கிலி மூலம் சிறுவயதில் பகை நாட்டரசனின் ஒற்றன் மூலம் காணாமலாக்கப்பட்ட தனது மகனே ரத்னகுமார் எனும் உண்மையை அறியவரும் அரசனால் இறுதி தருணத்தில் அவன் உயிர் காப்பாற்றப்பட்டு அந்நாட்டு அரசனாக ரத்னகுமார் முடிசூட்டப்படுகின்றான். எம்ஜிஆரின் இருபதாவது படமான அவரது திரையுலக வரலாற்றின் முதலாவது அத்தியாயத்தின் இறுதி படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இறுதியில் டிசம்பர் பதினைந்தில் வெளியான ரத்னகுமாரின் கதை சுருக்கம் தானிது. எம்ஜிஆரை பொறுத்தமட்டில் இப்படத்தில் நடிக்க ஒப்பந்தமான நாற்பத்தி ஆறில் அவர் மிகச் சாதாரணமான ஒரு நடிகர் தான். படம் வெளிவந்த வேளையில் அவர் முன்னணிக்கு வந்துவிட்டதால் டைட்டிலில் அவர் பெயர் இரண்டாம் இடத்தில் நிலை பெற்றுவிட்டது. பின்னாளில் வெளியான பட விளம்பரங்களிலும் கூட சின்னப்பாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு அவர் பெயரை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் திரைக்கதையை பொறுத்தமட்டில் அரசர் டி பாலசுப்ரமணியத்தின் தளபதிகளில் ஒருவராக நாயகன் சின்னப்பாவை வேவு பார்க்கும் ஒரு குட்டி வில்லன் வேடம்தான் அவருக்கு. நகைச்சுவை வேடங்களில் வரும் சி எஸ் பாண்டியன், காக்கா ராதாகிருஷ்ணன் அளவுக்கு கூட சந்தர்ப்பம் கிடைக்காத ஒரு பாத்திரம். அவரது வாட்சண்டை வல்லமையை காட்டக்கூட வாய்ப்பில்லாத ஒரு மொக்கை பாத்திரம். நல்ல வேளையாக அத்தகைய நாளாந்தர பாத்திரங்களுக்குத்தான் தகுதியானவர் எனும் முத்திரை அவர் மீது படியவில்லை. ஜெகநாதையரின் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் நடிகராக இருந்த காலத்தில் ராஜபாட் நடிகர் சின்னப்பாவுக்கு ஸ்திரீ பாட்டாக பெண் வேடமிட்டு நடித்தவர் தான் எம்ஜிஆர். அசோக் குமாரிலும் ராஜமுக்தியிலும் எம் கே தியாகராஜ பாகவதருடனும் ஹரிச்சந்திராவிலும் ரத்னகுமாரிலும் பி யு சின்னப்பாவுடனும் நடித்ததன் மூலம் தமிழ் திரைப்பட வரலாற்று முதலிரு சூப்பர் ஸ்டார்களுடன் நடித்த ஒரே நாயக நடிகராக எம்ஜிஆர் இடம் பிடித்து விடுகின்றார். கிருஷ்ணன் பஞ்சுவின் இயக்கத்தில் பைத்தியக்காரனுக்கு பிறகு இரண்டாவதாக நடித்த படம் ரத்னகுமார். அவ் இணை இயக்குநர்களின் நெறியாழ்கையில் அதற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியான பெற்றால் தான் பிள்ளையாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் மணியனின் இதய வீணையும் மட்டும்தான் எம்ஜிஆர் நடித்த மற்றொரு திரைப்படங்களாம். எம் கே டி பாகவதரின் சிறைவாசத்துடன் தனிக்காட்டு ராஜாவாக பி யு சின்னப்பாவின் கொடி பறந்திருக்க வேண்டும். ஆனால் ஏனோ அவ்வாறு நிகழவில்லை. நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு கால பகுதியில் வெளியான சின்னப்பாவின் படங்கள் எதுவுமே மிகப்பெரிய வெற்றி ஈட்டவில்லை. நாற்பத்தி ஒன்பது ஜனவரியில் வெளியான கிருஷ்ண பக்தியும் அவர் மூன்று வேடங்களேற்று செப்டம்பரில் வெளியான மங்கையர்க்கரசியும் மட்டும் ஓரளவு வெற்றியீட்டின. டிசம்பரில் வெளியான ரத்னகுமாரும் அவரின் தோல்விப்பட வரிசையிலேயே இடம் பிடித்தது. தமிழுக்கு புதுமுகமாக அறிமுகமான பி பானுமதியுடன் அவரது இணைவு இயைந்து போகவில்லை. மது போதையுடன் வந்தால் சின்னப்பாவுடன் நடிக்க மாட்டேன் என பானுமதி காட்டிய கண்டிப்பு சின்னப்பாவை பணிய வைத்ததாக தெரிகின்றது. அபூர்வ சகோதரர்களும் லைலா மஜ்னுவும் அதே ஆண்டு அக்டோபரில் வெளியாகி பானுமதியின் புகழுக்கு கட்டியம் கூற ரத்னகுமாரோ திருஷ்டி பரிகாரமாக வந்து போனது. ஜி ராமநாதனினதும் சி ஆர் சுப்புராமனதும் இசையமைப்பில் பாபநாசம் சிவனதும் கனக சுரபியினதும் பாடல்கள் கர்நாடக இசை தழுவி சங்கீத வெள்ளமாக பாய்ந்து பரவின. பானுமதி தனித்து ஐந்து ஆறு பாடல்கள், சின்னப்பாவுடன் ஒரு நான்கு பாடல்கள், சின்னப்பா தனித்து மூன்று பாடல்கள், கே மாலதிக்காக பி ஏ பெரியநாயகியுடன் ஒரு பாடல், ஆகா ஏனடி கிளியே என மாலதி சொந்த குரலில் தனித்து ஒரு பாடல், விவேகானந்தர் கெட்டப்பில் நாகர்கோவில் மகாதேவன் தன் பங்குக்கு பம்பரம் போலே சுழலும் இவ்வுலகு பற்றி ஒரு தத்துவ பாடல், கலைவாணருக்கும் இரண்டு பாடல்கள். இவ்வாறாக படம் முழுக்க இசை மழைதான் போங்கள். ஜலதோஷம் பிடிக்காத குறைதான். பானுமதியின் வரட்டும் வந்தால் வழி சொல்லுவேனும் பாரதியின் கூறிமிக கேட்பாளை அடியொற்றி சிவன் புனைந்து பி யு சின்னப்பா பாடிய கேலி மிகச் செய்வாளும் சொல்லரும் ஆனந்தம் முதலாம் இரு குடலிசை பாடல்களும் இதமாகத்தான் இருக்கின்றன. மனைவியை மறந்து பரஸ்திரியிடம் மையல் கொண்ட கோவலனையும் நீதிக்காக மன்னனிடம் முறையிட்ட கண்ணகியையும் ஞாபகப்படுத்தும் ஒரு கற்பனை ராஜாராணி கதையை பகுத்தறிவு கண் திறந்த அண்ணாவின் வேலைக்காரி வெளியான ஆண்டில் வெளியிட்டு காலம் கடந்து போனி பண்ணலாம் என நினைத்தது யார் குற்றம்? பிரபல மணிக்கொடி எழுத்தாளர் பி எஸ் ராமையாவின் குற்றமா அல்லது தயாரிப்பாளர்களான முருகன் டாக்கீஸாரின் குற்றமா? மதுரை ஸ்ரீ பாலகான சபா நாடக வாத்தியார் யதார்த்தம் T P Ponnusamy Pillai T A மதுரத்தின் தந்தையாகவும் எம்ஜிஆரின் நாடக உலக நண்பரும் வழிகாட்டியுமான கே பி கேசவன் எம்ஜிஆருக்கு இணையாக துர்ஜயன் எனும் தளபதியாகவும் சிறு வேடங்களில் வந்து போகின்றனர். நகைச்சுவை நடிகர் டி எஸ் துரைராஜும் ஒரு காட்சியில் தலை காட்டுகின்றார். அரசனாக வரும் டி பாலசுப்ரமணியம் வழமை போல தன் பங்கை செவ்வனே செய்திருக்கின்றார். N S K Madhuram, C S Pandian, Kaakha Radhakrishnan நகைச்சுவை பகுதி கதையோடு ஒட்டாது தனித்து ராஜ்யம் புரிகின்றது. ஸ்ரீமுருகன் படத்தில் பார்வதியாக வந்து எம்ஜிஆருடன் சிவபார்வதி நடனமாடிய நடிகை எம்ஜிஆர் நாயகனாக நடித்த முதற் படமான ராஜகுமாரியின் கதாநாயகி கே மாலதி. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கே மாலதி ரத்னகுமாரில் பி யு சின்னப்பாவின் காதலியாக இரண்டாவது நாயகியாக வருகின்றார். சொந்த குரலில் பாடவும் பாடுகின்றார். மொத்தத்தில் எம்ஜிஆர் இப்படத்தில் நடிக்காமல் விட்டிருந்தால் அவருக்கு நஷ்டம் ஏதும் ஏற்பட்டிராது. இப்படி ஒரு படத்தில் நடிக்க ஏன் ஒப்புக்கொண்டோம் என பின்னாளில் தமக்குள்ளவர் வருந்தி மனம் குமைந்திருக்கவும் கூடும். சரி நேர்களே, எம்ஜிஆரின் திரைப்பட வரலாற்றின் முதல் அத்தியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆக அவர் நடித்து வெளியான இருபது படங்கள் பற்றிய விரிவான நமது ஆய்வு இத்துடன் நிறைவு பெறுகின்றது. எம்ஜிஆரின் திரைப்பட வரலாற்றின் இரண்டாவது அத்தியாயம் சில நாட்களின் பின் தொடரும். திரைப்பார்வை மூலம் மீண்டும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.